டேய் நந்து, பாட்டு ஆஃப் பண்றா. ஸ்டெப்பை இப்படியாடா போடுறது? டான்ஸே கெடுத்துட்டியாடா. எப்படின்னு நான் சொல்றேன் பாரு. ஓ டேய் போடுறா பாட்ட.
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழி துணையே வழி துணையே நீயே. கண்டேன் கண்டேன் என்னுடையவளை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
உற்று உன்னை பார்க்கையிலே தோற்று கிடைத்த தனிமையினை கற்று தந்த காதல் வழி விட்டு போனதே.
Wow, amazing. ரெண்டு பேருக்கும் நடுவுல கெமிஸ்ட்ரி அள்ளுதே.
Pavi, I love you. என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா பவி? என்ன காரணம் என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா இந்த இந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆயுசு பூரா உன் கூட சேர்ந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன உன் லைஃப் பார்ட்னரா ஏத்துப்பியா பவி?
இந்த வார்த்தைய உன்கிட்ட இருந்து கேட்கதான் அர்ஜுன் நான் இத்தனை நாளா ஆசைப்பட்டேன். வெறும் லைஃப் பார்ட்னரா மட்டும் இல்ல, உன்னை என் லைஃபாவே ஏத்துக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த நேரம் இனிப்பது போல எப்போதும் இருப்பாயா, உச்சபட்ச ஆசை கொண்டேனே உன்னிடத்தினிலே.
வெப்பம் குளிர் எது வந்தாலும் மிதமாக இணைவாயா, திக்கு முக்கு ஆடி போகின்றே.
பாட்டி.
ம், அவங்கள விடு பவி. தெய்வ வாக்கு பலிக்கும்னு சொல்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேருவீங்கன்னு யாரோ ஒரு அம்மா சொன்னாங்க. அது இன்னைக்கு பலிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அர்ஜுன். நீ உன் மனசுல உள்ளத வெளிப்படையா சொன்னதுக்கு. இதுக்குதான் அர்ஜுன் பவி ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா.
எங்க ரெண்டு பேத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த அர்ஜுன், நீயே விளக்கேத்து.
ஏன் எப்பவும் நீ தானே விளக்கேத்துவ?
எப்பவும் நான் மட்டும்தான் ஏத்துவேன். ஆனா இப்போ நான்றது நான் மட்டும் இல்லைல்ல, அதனாலதான் சொல்றேன் நீ விளக்கேத்து.
ம் சரி ஓகே. பவி, நீயும் நானும் சேர்ந்தே ஏத்துவோம்.
நான் எதுக்கு அர்ஜுன்?
நீ தானே சொன்ன நான்றது இனி நான் மட்டும் இல்லைன்னு. அது எனக்கும் பொருந்தும்ல. அதனால நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே விளக்கேத்தலாம். வா.
பவி,
அம்மா,
என்னாச்சு பவி? என்னைக்கும் இல்லாததை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க.
அதுக்கு காரணமே நீங்க தானம்மா.
என்ன சொல்ற?
நானும் அர்ஜுனும் ஒண்ணு சேருவோன்னு நீங்க தானம்மா முதல் முதலா சொன்னது. இன்னைக்குதான் அர்ஜுன் தன்னோட மனசுக்குள்ள இருக்க விருப்பத்தை என்கிட்ட சொல்லிருக்கான். அர்ஜுன், இவங்கள ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன வயசுல கூட பாத்திருக்கோம்ல.
ஆ தெரியுது பவி. நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது ஃபியூச்சர்ல ஒன்று சேருவோன்னு நீங்க கரெக்டா சொன்னீங்க. என்னால நம்பவே முடியல. சும்மா ஃப்ளூக்ல தானே சொன்னீங்க.
ஏய் அர்ஜுன், விளையாடாத.
சும்மா பவி.
விடு பவி, அர்ஜுன் மனசுல உள்ளத அப்படியே பேசுறான். இது ஒரு நல்ல குணம், இதை என்னைக்கும் தடுக்க கூடாது.
என்ன அர்ஜுன் கேட்ட? நான் ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்லிட்டேன் தானே? சத்தியமா இல்ல. காலம் பூரா கோயிலே வாழ்க்கைய கழிச்சதுனாலயோ என்னவோ, எங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒருத்தரை பார்த்ததும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கணிப்பு தோணும். அந்த கணிப்ப பொதுவா நான் வெளியில சொல்றதே கிடையாது. ஏன்னா நாளைக்கு வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சா இன்னைக்கு வாழ்க்கைய எப்படி வாழணுங்கிறத நாம தொலைச்சிருவோம். ஆனா பவிய பொறுத்தவரை அவளோட கதையே வேற. சின்ன வயசுல இருந்தப்பவே அவளுக்கு கடவுள் மேல அப்படி ஒரு நம்பிக்கை. அதையும் தாண்டி அவ குடும்பத்து மேல அளவில்லாத அன்பு வச்சிருந்தா. குறிப்பா அவ பாட்டி மேலையும் உன் மேலையும். அந்த அன்பை பாக்குறப்பவே எனக்கு தெரிஞ்சுது, நிச்சயமா அந்த அன்பு அவளுக்கு திரும்ப கிடைக்கும்னு. ஏன்னா இங்க குடுக்கறவங்களுக்கெல்லாம் கிடைக்குங்கிறது இயற்கையோட நியதி. அத வச்சுதான் நான் கணிச்சேன், கண்டிப்பா ஒரு நாள் நீயும் பவியும் ஒண்ணு சேருவீங்க. அதே மாதிரி இப்ப நடந்துருச்சு பாத்தியா? ஆனா இப்பவும் சொல்றேன், நீங்க ஒண்ணு சேர்றது சாதாரண நிகழ்வா மட்டும் இருந்துராது. அதையும் என்னால உறுதியா சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல தடைய தாண்டிதான் நீங்க கை கோக்குற நிலைமை வரும்.
ஆமாம்மா, எங்க வீட்ல உள்ளவங்களுக்கே கூட இதுல பெருசா விருப்பம் இல்லாத மாதிரி தான் தோணுது. முக்கியமா அர்ஜுனோட அம்மாவுக்கும் என் சித்திக்கும். இதையெல்லாம் தாண்டி நாங்க எப்படி ஒண்ணு சேர போறோம்னு எனக்கே தெரியல.
ஏ பவி, தேவையில்லாம யோசிக்காத. ஆரம்பத்துல அம்மா அப்படிதான் இருப்பாங்க, அப்புறம் போக போக சரியாயிடுவாங்க. Cool down.
ம்,
அப்புறம் என்ன பவி, அர்ஜுன் இந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறப்போ நீயும் அதே மாதிரி இரு. நம்பிக்கை ஒண்ணுதான் நமக்கு என்னைக்குமே துணை இருக்கும். சரியா?
சரிங்கம்மா.
அப்போ நான் வரேன்.
ஓஹோ, இதுங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்ளோ நடந்திருக்கா? ம், சரிதாவையும் ஜோதியையும் மீறி இவங்க ஒண்ணு சேர்ந்திருக்காங்கன்னா இது பெரிய ட்ரம்ப் கார்டாச்சே. ரைட்டு, அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டா ஆட்டம் சூடு பிடிச்சிரும்.
போச்சு, எல்லாமே போச்சு. இதுக்குதான் அர்ஜுனும் அவளும் சேர்ந்து ஆடவே கூடாதுன்னு சொன்னேன். பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? அர்ஜுன் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தா என் பொண்ணு இப்படி உடைஞ்சு போய் அழுதுட்டு இருக்கான்னு பாருங்க. நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சு.
என்ன பண்றது ஜோதி? அர்ஜுன் மனசுல பவிதான் இருக்கா போல. அதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அப்புறம் எதுக்கு என் மனசுல மாம்ஸ் மேல ஆசைய வளர்த்து விட்டீங்க? மாம்சம் அவளும் ஒண்ணு சேரத பாக்குதா நான் மாம்ச விரும்பினேனா?
ஏங்க, நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. கண்டதை பேசி அவளை இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க.
இல்ல ஜோதி,
நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், அமைதியா இருங்க.
ஜோதி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போடுறீங்க? அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பத்தி பேசுவோம்.
இனியும் என்ன மாமா நடக்க இருக்கு? அதான் மாம்ஸ் அவளை புடிச்சிருக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் ஓபனா சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? இதுக்கு மேல ஒரு விஷயம் தான் நடக்கணும், அது என்னோட சாவாதான் இருக்கணும்.
ஏய் ஏய் டிடி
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 டிடி, என்னமா பண்ணிட்டு இருக்க? கீழ இறங்கி வாமா. இரு, நான் வரேன்.
வரமாட்டேன் டாடி, இனிமே எனக்கு வாழவே பிடிக்கல. நீங்களும் வராதீங்க. வந்தீங்கன்னா நான் அப்படியே குதிச்சிருவேன்.
ஐயோ வேண்டாமா, வேணாம்
வேண்டாம் டிடி.
ஹே சிஸ்டர், இந்த சின்ன விஷயத்துக்காக சூசைட் பண்ணிப்பியா?
ஆமா அண்ணா, உனக்கு வேணா இது சின்ன விஷயமா இருக்கலாம். உனக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்குமே இது சின்ன விஷயமா தான் இருக்கும். நடந்ததை ஏத்துக்கிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ஆனா எனக்கு அப்படி இல்ல. அந்த பவித்ரா முன்னாடி தோத்து நிக்கிற என் வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
ஐயோ
வேண்டாமா?
அது என்ன தினம் தினம் சாகடிக்குது. அதுக்கு நான் ஒரேடியா செத்து போகிறதே மேல்.
என்ன பேசிட்டு இருக்க? நீ செத்து போயிட்டா எல்லாமே சரியா போயிடுமா? அர்ஜுனோட நீ சேரணும்னா அதுக்கு நீ உயிரோட இருக்கணும். அத மறந்துட்டியா?
போதும் அத்தை, மறுபடியும் மறுபடியும் என் மனசுல இந்த ஆசைய வளர்க்காதீங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி மாம்ஸ் அவளை விரும்புறேன்னு சொன்னப்பவே நான் செத்து போயிட்டேன். இதுக்கும் மேல மாம்ஸ் எனக்கு கிடைப்பாருங்கிற நம்பிக்கையே எனக்கு சுத்தமா இல்ல. இல்லாத நம்பிக்கையை கொடுத்து என்ன கொல்லாம இப்பவே என்ன சாக விட்டுருங்க.
டிடி, அவசரப்படாத டிடி, நம்ம பேசிக்கலாம்.
ஆ
நீ முதல்ல கீழே இறங்கு டிடி, ப்ளீஸ். டிடி
டிடி, கீழே இறங்கு, இறங்கு.
இறங்குடி. அம்மா பாருங்கம்மா, என் பொண்ணு அர்ஜுன் தனக்கு இல்லைங்கிறத நினைச்சு சாக போறேன்னு முடிவெடுத்து எங்க நின்னுட்டு இருக்கான்னு பாரு.
ஏ டிடி, இறங்கு.
இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? இவளும் உங்க பேத்தி தானே? அந்த பவிதான் முக்கியம்னு நீங்க எடுத்த முடிவுக்கு என் பொண்ணு இப்ப உயிரே விட்டுருவா போல. இவளை சாகடிச்சு அது மூலமா தான் நீங்க பவித்ராவை சந்தோஷப்படுத்தணுமாமா? சொல்லுங்கம்மா.
நீ சும்மா இரு. எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுற. டிடி, என்ன விளையாட்டு இது? முதல்ல கீழே இறங்கி வா, இல்ல நான் வருவேன்.
முடியாது பாட்டி, நான் சாகதான் போறேன்.
அர்ஜுன் பவிய விரும்புறேன்னு சொன்னதுனாலயா?
அதுதான் உங்க எல்லாருக்குமே தெரியுமே. அப்புறம் ஏன் பாட்டி திரும்ப திரும்ப தெரிஞ்சதையே கேட்டு என்ன காயப்படுத்துறீங்க?
எல்லாம் பேசி சரி பண்ணிக்கலாம். நீ கீழே இறங்கி வாமா, இல்ல நான் வரட்டுமா?
வர மாட்டேன் பாட்டி, நீங்களும் வராதீங்க பாட்டி. அப்புறம் நான் கண்டிப்பா குதிச்சிருவேன். நீங்க என்ன பேசி எப்படி என்ன சமாதானப்படுத்துவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு என்னைக்குமே என்ன விட அவதான் ஸ்பெஷல். அதனாலதான் என்ன விட்டுட்டு அவளை மட்டும் உங்க கூட கம்பெனிக்கு கூட்டிட்டு போறீங்க. கேட்டா அதுக்கும் ஒரு காரணம் சொல்றீங்க. அதே மாதிரி இப்பவும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி என்ன மட்டும் சமாதானப்படுத்தலான்னு யாரும் நினைக்காதீங்க. என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நான் செத்தா மட்டும்தான் உங்க எல்லாருக்கும் புரியும்.
அப்படியா? சரி, அப்போ நீ குதிச்சிரு.
ஐயோ அத்தை.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க?
ஒரு வயசு வரைக்கும் தான் புள்ளைங்களுக்கு நாம புத்தி சொல்லலாம். அதுக்கு மேல அவங்க எடுக்கிறதெல்லாம் நாம தடுக்க கூடாது.
அத்தை,
நான் உன்னை விட்டுடுறேன், நீ தாராளமா குதி. ஆனா ஒண்ணு, நீ குதிச்ச அடுத்த நிமிஷமே இந்த பாட்டியும் செத்துருவ.
பாட்டி, நீங்களா?
ஆமா, நீயே இல்லாத இந்த வீட்ல நான் ஒருத்தி இங்க இருந்து என்ன செய்ய போறேன் சொல்லு? சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா நானும் சேர்ந்து உன் கூடவே வந்துடுறேன். என்னாலையும் தினம் தினம் இங்க உள்ள பிரச்சனைங்களோட போராட முடியாது. பேத்தி இறந்த துக்கத்தை தாங்கிக்க முடியாம பாட்டியும் கூட சேர்ந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லட்டும்.
உன் மேல எவ்ளோ பாசம் இருக்குன்னு அப்பதான் உங்க எல்லாருக்கும் புரியும். அதனால நீ தாராளமா குதி, நானும் ஒரேடியா போயிடுறேன். ஆனா ஒண்ணு டிடி, நான் வயசானவ, வாழ்ந்து முடிச்சவ. நான் இறந்த அப்புறம் எனக்கு எந்த கவலையும் இருக்காது. நீ அப்படி இல்ல. வாழ வேண்டிய வாழ்க்கை உனக்கு இருக்கு. அத நீ வாழவே இல்லைன்னு அப்போ நீ ஃபீல் பண்ணா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அதையும் நல்லா யோசிச்சுட்டு நீ குதி. ஏய், ஒன்னும் யோசிக்காத, குதிச்சிரு.
ஐயோ பாட்டி,
ஏன் இப்படி பண்ண டிடி?
ஏய் வாடி, இதுக்காடி உன்னை பெத்த?
ஜோதி விடு. அவதான் ஏதோ சின்ன பொண்ணு, தெரியாம பண்ணிட்டானா அதுக்கு போய் அடிச்சிட்டு இருக்க.
என்ன டிடி, ஏன் இப்படி எல்லாம் செய்யற?
வேற என்ன மாமா பண்ண சொல்றீங்க? மாம்ச நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எல்லாரும் சேர்ந்து தானே என் மனசுல ஆசையா வளர்த்தீங்க.
அதுக்காக சாகணும்னு முடிவெடுப்பியா நீ? அறிவு இருக்கிற யாராவது சாகணும்னு நினைப்பாங்களா?
கரெக்ட் தான் பாட்டி, எனக்கு தான் அறிவு இல்ல. அறிவு இல்லாததுனாலதான் அவ மாம்சமாக்கிட்டா. நான் தோத்து போயிட்டேன் பாட்டி.
இங்க பாரு, யாரும் யாரையும் மயக்கல டிடி. நீ தான் புரியாம பேசிட்டு இருக்க. நீயும் சரி பவியும் சரி அர்ஜுன் கிட்ட இயல்பாதான் பழகுறீங்க. அத நானே பாத்திருக்கேன். ஆனா அர்ஜுனுக்கு உன்னை விட பவியதான் பிடிச்சிருக்கு. அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? இங்க பாரு டிடி, பக்குவன்றது எதுல இருக்கு தெரியுமா? நமக்கு வர்றத ஏத்துக்கிறதுல தான் இருக்கு. நீ ஆசைப்பட்டதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அந்த ஆசை கை கூடலங்கிறப்போ அதுக்காக உயிரை விடுறேன்னு சொல்றது தப்பு. நாளைக்கு வாழ்க்கை யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். அது யாருக்கு எப்படி அமையும்னு சொல்ல முடியாது. உன் வாழ்க்கை மட்டும் இதுலயே நிரந்தரமா நின்றுமா என்ன? இதுக்கப்புறம் நீயே வேற ஒருத்தரை விரும்பலாம். அந்த வாழ்க்கையே உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய கூட மாறலாம்.
இல்ல பாட்டி, மாம்ஸ் இல்லாத வாழ்க்கை என்னைக்குமே எனக்கு பிடிக்காது பாட்டி.